அனைவருக்கும் வணக்கம். இது உங்க Valour police training academy. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பொருளாதாரத்துல நேர்முக வரியை பார்க்க போறோம். வருஷம் வருஷம் கீழ்கண்டவற்றுள் நேர்முக வரி என்ன, மறைமுக வரி என்ன, வரியிலிருந்து ஒரு கொஸ்டின் வருது. இது நம்ம செவன்த் புக்லயும் காணப்படும், டென்த் புக்லயும் காணப்படும். நான் டென்த் புக்ல இருக்கிறத முதல்ல எடுத்துருவோம். சரியா? மாணவர்கள் அனைவருக்கும் நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடிஷன் புக்கை ஒரு வாட்டி வாசிச்சு விட்டுக்கோங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடியது அனைத்தும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எடிஷன், இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு மாணவர்கள் தற்பொழுது பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய புக்கை பிடிச்சுக்கோங்க. ஏன் நான் சொல்றேன்னா, இப்போ இந்த வரின்ற லெசன் நம்ம எடுத்திருக்கோம் டென்த் புக்ல இருந்து நாலாவது லெசன். இதுல இந்த பாக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுல எடிஷன்ல கொடுத்துருக்கு, இருபத்தி மூணு எடிஷன்ல இந்த பாக்ஸை எடுத்துட்டாங்க, இந்த பாக்ஸை எடுத்துட்டாங்க. அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் ஆயிக்கலாம். என்னென்ன விஷயங்கள் சுருக்கப்பட்டு இருக்கிறது, என்னென்ன விஷயம் விரிவாக்கப்பட்டப்பட்டிருக்கு, அதெல்லாத்தையும் நம்ம பார்க்கணும். அதுக்காக இருபத்தி மூணு எடிஷன் புக்கை மாணவர்கள் என்ன பண்ணுங்க, ஒரே வாட்டி மட்டும் என்ன பண்ணுங்க, வாசிச்சு விட்டுக்கோங்க. சரியா? சரிப்பா. அதுக்குன்னு புது புக்ல வாங்க வேண்டாம். நேர்முக வரி. அப்போ ஒரு தனி மனிதன் அல்லது தனி நபர் நேரடியாக அரசாங்கத்திற்கு வரி செலுத்துவது நேர்முக வரி. அவ்வளவுதான். நேர்முக வரினா என்ன? இதான் ஒரு பேசிக் கொஸ்டின். அப்ப நேர்முக வரினா என்னது? ஒரு தனி மனிதன் என்ன பண்ணுவான், நேரடியா அரசாங்கத்துக்கு என்ன பண்ணுவான், வரியை செலுத்துவது, அதான் நேர்முக வரி. இப்போ இந்த நேர்முக வரின்றத டெபினிஷனை பார்த்து வச்சுக்கணும். நம்மளுக்கு இதுல இருந்து கொஸ்டின் கேட்கலாம். நேர்முக வரியில இருந்து நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கொஸ்டின் கேட்கலாம். ஏன்னா இப்போ ஒரு தனி நபர் டைரக்டா கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்றாரு, டாக்ஸ் கட்டுறாரு, நடுவுல யாரும் கிடையாது, அப்ப பேர்டன் கிடையாது. இப்ப நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அதை நேரக்டா என்ன பண்றோம், அரசாங்கத்துக்கு கட்டுறோம், அதான் நேர்முக வரி. இந்த நேர்முக வரியை பத்தி யார் என்ன பேராசிரியர் என்ன சொல்லியிருக்காரு, இது சும்மா வாசிச்சு விட்டுக்கோ. இது வந்து யார் சொன்னான்றதை நம்மளுக்கு என்ன பண்ணலாம், ஒரு கொஸ்டின் ரைஸ் அவுட் பண்ணலாம். சரியா? நான் என்ன கதைன்றதை மட்டும் தான் உனக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம பாக்ஸ் உனக்கு என்ன பண்ண போறேன், நீ தான் படிக்கணும். என்ன கதைன்றதை வேணா நான் சொல்லி கொடுத்துட்றேன். சரியா? சரி. அப்ப நேர்முக வரினா என்ன? ஒரு தனிநபர் அல்லது என்னது ஏதோ ஒரு நிறுவனம் நேரடியாக அரசாங்கத்துக்கு வரி செலுத்தினா அதான் நேர்முக வரி. அப்ப அந்த நேர்முக வரியில என்னென்ன விஷயங்கள்லாம் காணப்படுது வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, முதல் பாருங்க, இங்க பாக்ஸ் பாத்துக்க, இந்த பாக்ஸ பாத்துக்க. சரியா? நேர்முக வரி முதல் முதல் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது ஜேம்ஸ் வில்சன் எனக்கூடியவர் அறிமுகப்படுத்தினார். ஏன் அவர் அறிமுகப்படுத்தினார்னா, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடைபெற்ற புரட்சியை என்ன பண்ணணும், அரசாங்கம் ஈடுகட்ட வேண்டும் என்று வரியை அறிமுகப்படுத்தினார். சரி, அது ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோ. வருமான வரி எப்ப அறிமுகம் செய்யப்பட்டது, இது ஒரு கொஸ்டின். யாரு பண்ணான்றது ஒரு கொஸ்டின். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். இந்த எடுத்துக்காட்டு என்னென்னலாம் இருக்கும் எல்லாத்தையும் படிச்சு வச்சுக்கணும். சரியா? முதல்ல பாரு, வருமான வரி. முதல்ல என்னது? வருமான வரி.
வருமான வரி ரொம்ப முக்கியமானது. ஒரு நபர் எவ்வளவு வருமானம் சம்பாதிக்கிறாரோ அதற்கேத்த மாதிரி வரி. இப்ப நான் அதிகமா சம்பாரிச்சா அதுக்கேத்த மாதிரி, கம்மியா சம்பாரிச்சா அதுக்கேத்த மாதிரி. அப்ப என்ன விகிதத்துல வரி கொடுக்கணும்ன்றது ரொம்ப முக்கியமானது. சரியா? அப்ப இது ரொம்ப முக்கியமானது. வருமான வரி என்பது வருமானத்தை அடிப்படையாக, இதுதான் ஆடம் ஸ்மித் சொன்னது. ஒரு நபர் எவ்வளவு அளவுக்கு சம்பாதிக்கிறாரோ அதுக்கேத்த மாதிரி வரி விதிப்பு இருக்கணும். இது ரொம்ப முக்கியம்ப்பா. இவ்வரி வசூலிப்பு. சரியா? இது ரொம்ப முக்கியம். இதை மட்டும் நம்ம அண்டர்லைன் முடியும், எல்லா எக்ஸாம்லயும் கேட்கக்கூடியது. சரியா? ஒரு தனி நபரின் வருமானத்தின் அடிப்படையிலே இருக்கக்கூடிய எனது வரிதான் வருமான வரின்னு அழைக்கப்படுகிறது. இதை அழகா நோட் பண்ணி வச்சுக்கோ. நம்மளுக்கு ஒரு கொஸ்டின், வருமான வரினா எவ்வளவு, ஒரு நபர் எவ்வளவு வருமானம் சம்பாதிக்கிறாரோ அதற்கேற்ற மாதிரி வரி விதிப்பு, அவ்வளவுதான். அப்போ இந்த வருமான வரி நேர்முக வரி, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்ப நான் அதிகமா சம்பாரிச்சா நேரடியா என்ன பண்ணுவேன், அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேன், அதான் வருமான வரி. சரியா? அடுத்த வரி பாரு, நிறுவனம் வரி. ஒரு நிறுவனம் எவ்வளவு அளவுக்கு சம்பாதிக்குதோ அதுக்கேத்த மாதிரி வரி கட்டணும். சரியா? அதுதான் அழகா இந்த பாக்ஸை பார்த்தா உனக்கு புரிஞ்சிடும். இந்த பாக்ஸை பாரு. அப்போ ஒரு நிறுவனத்தில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு வரி அரசாங்கத்துக்கு கட்டுறாங்க டைரக்டா. அப்போ ஐம்பது கோடி ஐம்பது கோடி வந்து இருந்ததுன்னா இருபத்தஞ்சு சதவீதம் நீ கட்டணும். அதுவே ஒரு வெளிநாடு இருந்தா நாற்பது சதவீதம் வரி கட்டணும். அதுவே பாரு, ஐம்பது கோடிக்கு மேல இருந்ததுன்னா முப்பது சதவீதம் நீ வரி கட்டணும். அப்போ வெளிநாடா இருந்தா நாற்பது சதவீதம் கட்டணும். சரியா? வரி. அப்போ ஒரு நிறுவனத்துல இருக்கக்கூடிய வருமானத்துல இருக்கக்கூடிய வரி என்ன? அப்ப நீ எவ்வளவு தொகை வச்சிருக்கியோ அதுக்கேற்ற மாதிரி வரி விதிப்பு. அப்ப குறிப்பிட்ட அளவுக்கு உனக்கு என்ன பண்றான், பிக்ஸ் அவுட் பண்ணிடுறான் ஐம்பது கோடி. அப்ப ஐம்பது கோடி கிட்ட நீ இருபத்தஞ்சு சதவீதம் கட்டா என்ன பண்ணணும், வரிய செலுத்தணும். அப்ப இது ரொம்ப முக்கியமானது. இதுல இருந்து இது வரைக்கும் ஃபுல்லா படிச்சு வச்சுக்கோ. ஒரு நிறுவனத்தின் மீது வசூலிக்கக்கூடிய வரி நிறுவன வரி, அவ்வளவுதான். அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் இதுதான். இவ்வளவு கோடி சம்பாரிச்சா இவ்வளவு வரி கட்டணும், இவ்வளவு வரி கட்டணும் வெளிநாடா இருந்தா. சரி, வெளிநாட்டினர் நிறுவனம் ஏதாவது இருந்தா. அதே ஐம்பது கோடிக்கு மேல போனா இவ்வளவு இருக்கணும். சரியா? இது ரொம்ப முக்கியமானது, இதை ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்து பாரு, சொத்து வரி. அப்போ ஒரு நபரின் மீது அல்லது நிர்வாகம் இல்ல நிறுவனம் எதுவா இருந்தாலும் சரி, ஒரு தனிநபர் அல்லது நிர்வாகம் அல்லது எதுவா இருந்தாலும் சரி, அதுல இருக்கக்கூடிய சொத்தின் மீது இருக்கக்கூடிய சொத்து வரி, அவ்வளவுதான். அது இன்னொரு பேர் என்ன, அதுவும் பாத்துக்கோ நம்ம. சரியா? இங்க அழகா கொடுத்துருப்போம் லாஸ்ட் லைன் நம்பர். ஒரு தனிநபர் அல்லது நிறுவனங்கள் மீது விதிக்கக்கூடிய வரி, சொத்தின் மீது விதிக்கக்கூடிய வரி சொத்து வரி. அப்ப எவ்வளவு சொத்தை வச்சிருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வரி செலுத்தணும்.
அதுதான் என்னது? சொத்து வரி. அப்ப இந்த மூணு வரி தான் உனக்கு என்ன பண்ணிருக்காங்க, அழகா கொடுத்துருக்காங்க நேர்முக வரியில டென்த் புக்ல. அதுக்கு அடுத்து இங்க பாரு, இந்த பாக்ஸ் கொடுத்துருப்பான். இந்த பாக்ஸை ஃபுல்லா நீ ரீட் அவுட் மட்டும் பண்ணி வச்சுக்கோ. சரியா? நேர்முக வரியை விட மறைமுக வரியில அதிகமான வருமானம் வருது. மொத்தம் இந்தியாவுல மூணு அடுக்கு வரி வசூலிக்கக்கூடிய முறை இருக்கு. அது எல்லாமே அழகா பாக்ஸ்ல கொடுத்துருப்பான். சரியா? இது முழுவதும் நீ என்ன பண்ண, அழகா வாசிச்சு விட்டுக்க. சரியா? இப்ப நேர்முக வரி அவ்வளவுதான். அப்ப நேர்முக வரினா என்னது? டைரக்டா மக்கள் என்ன பண்றது, அரசாங்கத்துக்கு வரி செலுத்துவது. அதுல மூணு இருக்கு. வருமானம். அப்ப வருமானத்தை அடிப்படையாக வைத்து எவ்வளவு சம்பாதிக்கிறோமோ அவ்வளவு வரி கட்டணும். அதான் முடிஞ்சு போச்சு. நிறுவன வரினா ஒரு நிறுவனம் எவ்வளவு அளவுக்கு சம்பாதிச்சா எவ்வளவு சதவீதம் கட்டணுன்றது அது நிறுவனம். சொத்து, ஒரு தனிநபரோ அல்லது நிறுவனம் மீது இருக்கக்கூடிய சொத்தின் மீது விதிக்கக்கூடிய வரி சொத்து வரி. அவ்வளவுதான். இந்த மூணு தான் நேர்முக வரியில டென்த் புக்ல அழகா கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இன்னைக்கு பார்த்திருக்கோம். அடுத்த வீடியோல நம்ம என்ன பண்ணுவோம், வேற ஏதாவது சிறப்பு டாபிக் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.